A-Park Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம். மிக சுலபமா விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்காக நாம இயந்திரங்களை பயன்படுத்தணும். அதிக வருமானத்தை பெறணுமா இருந்தா இந்த மாதிரியான இயந்திரமயமாக்கல் மூலம் ஆரம்ப நில பண்படுத்தல் ரொம்ப முக்கியம். நமக்கு சொல்லுங்க, எப்படி நீங்க ஆரம்ப நில பண்படுத்தலை மேற்கொள்றீங்க?
நாம் இதுக்கு தெரிவு செய்கிறது 2000 மீட்டர் வர்க்கம் அளவான ஒரு நிலத்தை தான். அதில் நாம் 50 மீட்டர் 40 மீட்டர்னு இடத்த நாம் தெரிவு செஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நாம் மரங்களை எல்லாம் நீக்கிடுவோம். இதுக்கு நாம் தேவையான உபகரணத்தை பயன்படுத்துவோம். அதுக்கு பிறகு நாம் செய்கிறது தெரிவு செஞ்ச நிலத்துல 2 அடி அகலமாக உள்ள தட்டு ஒன்று பொருத்தி ஆழம் ஒரு 1 இல்லைன்னா 1.5 அடி மாதிரியான ஆழத்துக்கு நிலத்தை பண்படுத்திக்கணும். நாம் பண்படுத்தும் போது ஒரு பக்கத்துக்கு நிலத்தை பண்படுத்தின பிறகு கொம்போஸ்ட் 2500 கிலோவும் பகுதியாக கறுக்கப்பட்ட உமி 250 கிலோ மாதிரியும் சேர்த்துக்கணும். நாம் இதெல்லாம் சேர்த்த பிறகு நாம் திரும்பவும் எதிர் திசையில் தட்டு கலப்பையால் பண்படுத்துவோம். நாம் இது மூலமாக எதிர்பார்க்குறது இந்த கொம்போஸ்ட்டும் பகுதியாக கறுக்கப்பட்ட உமியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா பண்படுத்தின பிறகு சிறகு கலப்பையை கொண்டு மட்டுப்படுத்தி கொண்டு போகணும். நாம் எதிர் திசையில் மீண்டும் சிறகு கலப்பையை கொண்டு மட்டுப்படுத்திட்டு போவோம். இதில் உள்ள நோக்கம் கொம்போஸ்ட் ஃபுல்லாக மண்ணோட கலக்கிறது.
நாம இந்த இடத்தை 50 மீட்டர் நீளம், 40 மீட்டர் அகலம்னு அளந்து எடுத்துக்கணும். இதை பத்தி தான் நாம இப்போ தகவல் தெரிஞ்சிக்க போறோம்.
நிலத்திட அளவுக்கு அமைய நாம முதல்ல இங்க 3 மீட்டர் மாதிரி எடுப்போம். அதுக்கு பிறகு இதுல இருந்து 4 மீட்டர் மாதிரி அந்த பக்கத்துக்கு அளந்து எடுத்துப்போம். நாங்க திரும்பவும் முதல்ல நட்ட கம்புட அளவுக்கு 5 மீட்டர் நீளம் காணப்படணும். 5 மீட்டர் இருந்தா மட்டும்தான் இது சரியான அளவுல இருக்கும். இப்போ இந்த நிலத்திட வடிவத்துக்கு அமைய 5 மீட்டருக்கு எடுத்தோம்னா நிலத்திட வடிவத்துக்கு அமைய நாம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். நமக்கு இதை நேராக எடுத்துக்கலாம். இல்லை நாம முதல்ல ஊன்றின கோலை ஒன்றும் செய்ய மாட்டோம். முதல்ல ஊன்றின கோல் அப்படியே இருக்கும். நாம மற்ற கோலை தான் மாற்றிப்போம். நமக்கு விருப்பமானபடி எல்லா திசையிலும் மாற்றலாம். அந்த கோலையும் மாற்றலாம். ஆனால் இந்த 3 4 5ன்னு சொல்கிற பைதகரச தோற்றம் சரியாக இருக்கணும். அப்போ தான் இதை சரியாக எந்தவித பிழையும் இல்லாமல் சரியாக மார்க் பண்ணிக்க முடியும். நமக்கு அந்த கோலையும் முதல்ல ஊன்றின கோலையும் நமக்கு விருப்பமான மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஊன்றிக்க முடியும்.
அதுக்கு பிறகு நாம இப்போ 3 4 5 எல்லை எல்லாம் சரி. அதுக்கு பிறகு நாம கோலை மார்க் பண்ணிப்போம். நாம சரியா ஒரு நூலை எடுத்து வச்சு 50 மீட்டர் நீளத்துக்கு அதுவரை கோலில் படுற படாத மட்டம் வரைக்கும் அந்த நீளத்துக்கு இழுத்துக்கிட்டு போய் எல்லையை மார்க் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி அந்த பக்கம் உள்ள கோலுக்கு சமாந்தரமாக இருக்க விதத்துக்கு அகலத்துக்கும் மற்ற பக்கத்துக்கு சமாந்தரமாகிற விதத்துக்கு மற்ற பக்கத்துக்கு சமாந்தரமாகிற விதத்துக்கு நீளத்துக்கு நூலை ரெண்டை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம்னா சரியான விதத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் 40-50 மீட்டர் பிளாட் இல்லைன்னா சரியான விதத்தில் 2000 மீட்டர் வர்க்கம் வரக்கூடிய விதத்தில் நமக்கு இதை மார்க் பண்ணிக்க முடியும். உண்மையிலேயே நாம் இப்போ 50 மீட்டர் நீளத்துக்கும் 40 மீட்டர் அகலத்துக்கும் நாம் முதல்ல மார்க் பண்ணின அகலத்துக்கு 40 மீட்டர் வரக்கூடிய விதத்துக்கும் மார்க் பண்ணிக்கணும். அதுதான் 2000 மீட்டர் வர்க்கத்தக்க சரியாக மார்க் பண்ணுற சரியான முறை. அது இல்லாமல் இதில் இருந்து வெளியில தான் ட்ரைனேஜ் லைன், அப்படி இல்லைன்னா நீர் வடிகாலமைப்பு தொகுதி, அது இல்லாமல் 2 அடி அந்த பக்கம் தான் நெட்டையும் பொருத்தணும். இது தான் சரியான 2000 மீட்டர் வர்க்கம். இப்படி நாம் செஞ்சிட்டா தான் 14,600 கன்றுகளுக்கு நாம் போகிறதுக்கு முடியும்.
A-Park Agriculture Technology Demonstration Park.
நாம பார்த்தோம் இந்த இடத்துல சுற்றி அகழி அமைச்சிருக்கீங்க. ஏன் இது?
இது மிளகாய் செய்கையில் மிகவும் முக்கியமான காரணி தான் இந்த நீர் வடிகாலமைப்பு தொகுதின்னு சொல்கிறது. மிளகாய் செய்கையில் இது ரொம்ப முக்கியமான காரணி. இங்கே நாம் அதில் செய்கிறது மழை நீர், அப்படி இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத நீர் நம்மளோட களத்துல இருந்து நீக்கிறது. இதை அமைக்கும்போது நாம் 1.5 மாதிரி அகலம், அதே போல் 2 அடி 3 அடி ஆழத்துக்கு நீர் வடிஞ்சோடக்கூடிய பக்கத்துக்கு வெட்டி களத்திலிருந்து வெளியே அனுப்ப நாம் இதை அமைச்சிப்போம்.
மிளகாய் செய்கையில நீர் வடிந்தோடுறது மிக முக்கியம். நன்கு நீர் வடிஞ்சோடக்கூடிய விதத்துக்கு இந்த இடத்தை சுத்தி யூ வடிவத்துக்கு நீர் வடிஞ்சோடுற பக்கத்துக்கு பிரதான காண நாம அமைச்சிப்போம். இந்த கான் மூலமா தான் அரை மணித்தியால மழைக்கு பிறகு இந்த இடத்துல உள்ள மழை நீர் அனைத்தும் களத்தை விட்டு அகற்றப்படணும்னு தான் நாம எதிர்பார்க்கிறோம்.
A-Park Agriculture Technology Demonstration Park.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் வணிக முறையிலான பயிர்ச்செய்கை தொழில்நுட்ப பேக்கேஜில் நாற்றுமாடி பராமரிப்புக்கு விசேஷமான இடம் கிடைக்குது. இந்த இடத்துல இதை எப்படி இந்த அளவு வெற்றிகரமாக மேற்கொள்றாங்கன்னு இப்போ நாம உங்களுக்கு சொல்லித்தரோம்.
தும்பு சோறு ஒன்றுக்கு, கருக்கப்பட்ட உமி ஒன்றுக்கு, மேல் மண் ஒன்றும் கொம்போஸ்ட் ஒன்றும் சேர்க்கணும். இந்த கலவையை எடுத்துட்டு நாம் இதை சரியான ஏகவின அளவில் 1க்கு 1 1க்கு 1 என்ற அளவில் மிக்ஸ் பண்ணி நாம் இந்த மாதிரி தட்டுகளை போட்டுக்குவோம்.
சாதாரணமா 150 கிராம் மாதிரி தேவைப்படும் அரை ஏக்கர் நிலத்துக்கு நாம களத்துல 14,600 கன்றுகள் மாதிரி நட்டுக்கணும். அதுக்காக ஆரோக்கியமான கன்றுகளை எடுத்துக்கிறதுக்காக அதை விட அதிகளவான கன்றுகளை நாம பெற்றுக்கொள்ளணும். நாம கன்றுகளை தெரிவு செய்வோம். அதாவது விதையில இருந்து கன்றை முளைக்க தொடங்கினதும் தெரிவு செஞ்சு தான் களத்துல நடுவோம். களத்துல நடுறதுக்கு நாள் கிட்டவாகும் போது நல்ல கன்றா இல்லாம இருந்தா நாம களத்துல நடுறதுக்காக அந்த கன்றை எடுக்க மாட்டோம்.
நாம எதிர்பார்த்த விளைச்சலுக்கு போற மிளகாய் வர்க்கம் என்ன இருக்கு?
உண்மையிலேயே இப்போ இலங்கை விவசாய திணைக்களத்தால அறிமுகப்படுத்தி இருக்க MICH hybrid 1 வர்க்கம் மிகவும் நல்ல விதத்துல விளைச்சல் எடுக்கக்கூடிய ஒரு வர்க்கம். இந்த வர்க்கத்தை தான் நம்மட திட்டத்துல அறிமுகப்படுத்தி இருக்கோம். பச்சை மிளகாய் போலவே உலர் மிளகாய் உற்பத்திக்கும் இந்த MICH hybrid 1 வர்க்கம் பொருத்தமா இருக்கும். நாம இப்போதைக்கு சிபாரிசு செய்யறது MICH hybrid 1 வர்க்கத்தை தான். இது தான் நல்ல வர்க்கம். அதனால நாம இதைத்தான் அதிகமா பயன்படுத்துறோம்.
நீங்க சொன்ன விதத்துல நாற்று மேடை ஊடகத்தை கலந்து இந்த நாற்று மேடை தட்டுகள்ல நிரப்பிக்கணும். இந்த மாதிரி எவ்வளவு காலத்துக்கு இந்த நாற்று மேடையை நாம பராமரிக்கிறது?
150 கிராம் மாதிரியான அளவு விதையை எடுத்து நாளைக்கு நாம நாற்று மேடை தட்டுக்கு போடுவோமாயிருந்தா இன்றைக்கு காலையில 8 மணி ஆகும் போது நாம விதைய ஊற போடணும். அந்திக்கு 4 மணி ஆகும் போது நாம இதை தண்ணில இருந்து எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு கவுச்சோ இல்லனா குருசான்னு சொல்ற கலந்துக்கணும்.
பீடை நாசினி.
அதாவது விதை பரிகரணம் செய்யும் ஒன்று. சாதாரணமா 2 கிராம் மாதிரி 150 கிராம் மாதிரியான விதைக்கு போதுமானது. நீர்ல இருந்து எடுத்த விதை எடுத்து கவுச்சோ இல்லனா குருசான்னு சொல்ற கலந்துக்கணும்.
பீடை நாசினி.
அதாவது முதல்ல நல்லா திரவமா கலந்துக்கணும். நல்லா நீர்ல கலந்து எடுத்துட்டு நாம கட்டாயமா சர்ஜிக்கல் கிளவுஸ் பாவிக்கணும். அப்படி நாம சர்ஜிக்கல் கிளவுஸ் பாவிக்கலனா சிலதுகள் நம்மட உடலுக்கு அகத்துறிஞ்சிக்கப்படும். இத நல்லா நாம கலந்துக்கணும். சாதாரணமா இது நல்லா கலந்து எப்படியும் பங்கசு நாசினி உறிஞ்சி எடுக்கிறதுக்கு 12 மணித்தியாலம் சரி எடுக்கும். திருப்பியும் நாம கலந்து பையில மாதிரி கட்டி வச்சுப்போம். ஆனா இதுக்கு தண்ணி சேர்த்து திரவமாக்க மாட்டோம். நாம அப்படி வச்சு தான் அடுத்த நாள் நாம மேல எடுப்போம். நாம பைய அவுத்து எடுத்து அதுக்கு பிறகு கப்டான், திராம், ஹோமாய் மாதிரியான பங்கசு நாசினிகள்ல திரும்ப விதை பரிகரணம் செய்யணும். இதுக்கு 15 கிராம் மாதிரி பங்கசு நாசினி தேவைப்படும். அப்போ அதுலயும் நல்லா கலந்துக்கிட்டு வெள்ளை கலர்ல துணி கடதாசினா ரொம்ப நல்லம். கடதாசில போட்டு தண்ணி இறங்குறதுக்கு நாம பரவி விட்டுட்டா ஒரு ஒரு விதைய எடுத்து நாற்றமேடை தட்டுல கலந்து வச்சிருக்க ஊடகத்துல விதைக்க இலகுவா இருக்கும்.
நாம நிலப்பண்படுத்தல் பத்தி கதைச்சோம். இந்த ரெண்டு நடவடிக்கையும் ஒரே காலத்துல சமனா நடைபெறணுமா, இல்லைன்னா நாம நாற்று மேடை அமைச்சிட்டு நிலத்தை தயார்படுத்தணுமா, இல்லைன்னா நிலத்தை தயார்படுத்திட்டு நாற்று மேடை தயார் செய்யணுமா? இதை பத்தி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
உண்மையிலேயே இங்க ரொம்ப முக்கியமான காரணம் தான் சாதாரணமா நம்மட பண்ணைக்கு நிரந்தரமான நாற்று மேடை அலகொன்னு காணப்படணும். நாற்று மேடையை நிரந்தரமா சரியா அமைச்சிக்கணும். ஏன்னா அதுல உள்ள மழையிலிருந்து பாதுகாப்பு காணப்படணும். அப்போ தான் நமக்கு தேவையானப்போ வலையை பயன்படுத்த முடியும். நிழலை வழங்கக்கூடியதா இருக்கணும். தேவையானப்போ நிழலை அகற்றக்கூடியதா இருக்கணும். இந்த விதத்துல சரியான முறையில நாற்று மேடை அலகொன்ன நாம தயார் செஞ்சுக்கணும். நாம களத்துல செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு, அதாவது 100க்கு 80% மாதிரி செஞ்சு முடிச்ச பிறகுதான் நாம நாற்று மேடையில கைய வைக்கணும். காரணம் தான் இலைகள் 4-5 மாதிரி வரும்போது, அதாவது அதோடையே 21, 24 நாட்களாகும் போது 18 நாள்ல இருந்து நமக்கு எடுத்துக்க முடியும். 24 நாளாகும் போது இதுல உள்ள நடவடிக்கைகளை நாம முடிச்சிடணும். அப்போ நாம அவ்வளோ வேகமா களத்தை தயார் செஞ்சுக்க கஷ்டம். அதாவது நம்ம நாற்று மேடையை முதல்லயே போட்டிருந்தோம்னா களத்துல 100க்கு 80% மாதிரி நடவடிக்கைகள் முடிஞ்ச பிறகுதான் நாம நாற்று மேடையில கைய வைப்போம். நாற்று மேடை நடவடிக்கை 28 நாளுக்கு மேலாகும் போது இந்த நாற்று மேடை மாதிரி நாம தயார் செய்யும் போது நாம சொன்ன இந்த ஊடகத்தோட தயார் செஞ்சு 28 நாளுக்கு மேலாகும் போது நாற்று மேடையிலேயே பூ பூக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு நல்ல ஆரோக்கியமான நல்ல விகர் கொண்ட, அதாவது வீரியமான கன்றொன்றை நமக்கு எடுத்துக்க கூடியதா இருக்காது. இதுக்குள்ளேயே பூத்திடும். அதனால நாம கட்டாயமா 24 நாட்களுக்கு முன்ன இந்த விதத்துல நாம நாற்று மேடையை பராமரிக்கும் போது களத்துல நட்டிடணும்.
A-Park Agriculture Technology Demonstration Park.
நீங்க பாத்தீங்க, நாம தயார் செஞ்ச நாற்றுமடை தட்டுக்கள் விசேடமான நாற்றுமடை அலகுக்குள்ள தான் பராமரிச்சிருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு உயரமான மேடையில இங்கு உள்ள தொழில்நுட்பம் என்ன, ஏன் இந்த மாதிரி நாற்றுமடை தட்டுகளை பராமரிக்கணும், நாம இதை பத்தி தெரிஞ்சுப்போம்.
நாம நாற்று மேடை தட்டை பராமரிக்கும் போது நிலத்துல வைப்பமா இருந்தா இதுக்கு கீழே துளைகள் காணப்படுது. அப்போ இந்த துளைகள் ஊடாக பிரதான வேர் நிலத்தோட தொடர்பு பட்டுரும். நாம இனி இதை கலட்டி தானே நிலத்துல நடப்போறோம். அப்போ வேர் தொகுதி பாதிக்கப்படும். அப்போ வளர்ச்சி பாதிக்கப்படும். அதுகளை தடுக்கிறதுக்கு மற்றும் நோய் பீடைகள் சரியான விதத்துல அடையாளம் காண்றதுக்கு, அப்படி இல்லைன்னா கட்டுப்படுத்த நாம நம்மட இடுப்பு அளவுல தான் இதை வச்சிருக்கோம். அப்போ நமக்கு ரொம்ப இலகுவா இந்த நாற்று மேடையில நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். இன்னொன்னு சொல்லணும், அதாவது இந்த நாற்று மேடை தட்டை ஒரே சமனான உயரத்துல துளைகளை மார்க் பண்ணிக்கணும் ஒரு கம்பி ஒன்ன சரி வச்சு. ஏன்னா ஒரே உயரத்துல கன்றுகளை பெற்றுக்கொள்றதுக்கு. இல்லைன்னா ஒவ்வொரு ஆழத்துல துளைகள் காணப்படுமாயிருந்தா வேற வேற உயரத்துல கன்றுகளோட உயரம் காணப்படும். நாம சாதாரணமா விதையிட அளவை விட 2 அங்குலத்துல தான் போட்டுக்கணும். இது தான் நம்மட ஸ்டாண்டர்ட் சைஸ். இதை நாம பயன்படுத்தினோம்னா ஒரே அளவுல சமனா நம்மளால விதையை போட்டுக்க முடியும்.
இந்த மாதிரி உயரமான மேடைகளை அமைச்சு இது மேலதான் நாற்றுமடை தட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. நாம இடுப்பை வளைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய வேலை எதுவுமே இல்லை. இப்போ நமக்கு இதை இலகுவா செய்ய வேண்டியதா இருக்கு. மிக இலகுவா இந்த நாற்றுமடை நடவடிக்கைகளை நம்மளால மேற்கொள்ளவும் முடியும்.
நாம இதுக்கு ஒவ்வொரு விதை அளவுல தான் நாற்று மேடை தட்டுல இடுவோம். நாம இப்படி முதல் நாள் தயார் செஞ்ச விதைய விதை பரிகரணம் செஞ்சதை நாம உள்ள போட்டு மெல்லிய படை மண்ணால மூடிக்கணும். இதை போட்டு முடிச்ச பிறகு நாம இதுக்கு மேல தண்ணியை ஸ்ப்ரேயர் மூலமா ஸ்ப்ரே பண்ணணும். இதுக்கு பூவாளி மாதிரி பாவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ப்ரேயரை பாவிச்சு நீர்ப்பாசனத்தை நாம மேற்கொள்ளலாம். எந்தவித பிரச்சனையும் இல்லாம நமக்கு நீர்ப்பாசனத்தை இலகுவா மேற்கொள்ள முடியும். அதே போல இந்த அலகுக்கு பெரிய அளவுல செலவழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதை மிக இலகுவா அமைச்சிக்க முடியும். இங்க சீமெந்து நிறைச்சி PVC குழாய் பயன்படுத்தி இருக்காங்க. மிக இலகுவா நம்மளால பயன்படுத்திக்க முடியும்.
ஆம், குறைஞ்ச செலவுல இந்த மாதிரியான நாற்றுமடை அலகை அமைக்கிறது ரொம்ப முக்கியம். இதை நிரந்தரமா அமைக்கிறதுல முக்கியத்துவம் பத்தி உப்பாலி ஐயா இதுக்கு முதல்ல நமக்கு சொல்லியிருந்தாரு. இல்லைன்னா தற்காலிக நாற்றுமடை அலகாவது அமைச்சு இந்த மாதிரி உயரமான மேடைகள்ல நாற்றுமடை தட்டுகளை வச்சு பராமரிக்கணும். 24 நாட்கள் மாதிரியான காலம் வரைக்கும் பராமரிச்சு நமக்கு களத்துல நட முடியும்.